Tamil cinema, சமையலுலகம், ஃபேஷன் டிசைனிங் மூன்றையும் இணைத்த ஒரு காதல் கதை. ஆனால் அது இன்று மிகப்பெரிய சர்ச்சையாக மாறிவிட்டது. ஆம், மாதம்பட்டி ரங்கராஜ், ஜாய் கிறிசில்டா இவர்களின் கதைதான் என்ன, உண்மை என்ன என்று பார்க்கலாமா? கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள மாதம்பட்டி கிராமத்தில் பிறந்தவர்தான் டி பி ரங்கராஜ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதி பிறந்த அவர் பொறியியல் படித்தாலும் உணவு மற்றும் கேட்ரிங் உலகமே அவரை பிரபல்யமாக்கியது. மாதம்பட்டி தங்கவேலு கேட்ரிங் நிறுவனம் திருமண விழாக்களில் பெரும் வரவேற்பை பெற்றது. பின்னர் அவர் சினிமாவிலும் நுழைந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மெஹந்தி சர்க்கஸ் என்ற படத்திலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பென்குயின் என்ற படங்களிலும் நடித்துள்ளார். மேலும் தற்போது குக்கு வித்து கோமாளி என்ற நிகழ்ச்சியில் நீதியாளராக ரசிகர்களிடம் இடம்பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தெட்டாம் திகதி சென்னை நகரில் பிறந்தவர்தான் ஜாய் கிறிசில்டா. விஷுவல் கம்யூனிகேஷன் படித்த இவர் ஃபேஷன் டிசைனிங்கில் தன்னை வெளிப்படுத்தினார். காஸ்டியூம் டிசைனராக ஜில்லா, மிருதன், வேலைக்காரன், ராஜதந்திரம் போன்ற படங்களில் பங்களித்தார். மேலும் தனது சொந்த ஃபேஷன் பிராண்டை சிக்னேச்சர் மூலம் சவுத் இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரியில் ஒரு பிரபல ஸ்டைலிஷாகவும் ஆனார். மிகவும் பிரபல நடிகர்களுக்கு ஆடை வடிவமைப்பாளராக காணப்படுகின்றார் ஜாய் கிறிசில்டா. ரங்கராஜ் முன்னாள் மனைவி சுருதி தேவியுடன் திருமண வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். அவர்களுக்கு இரண்டு குழந்தையும் உள்ளனர். ஜாய் கிறிசில்டாவுக்கும் முன்னாள் திருமணம் ஒன்று நடந்திருக்கின்றது. ஆனால் இருவரின் வாழ்க்கை பாதைகள் பின்னர் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் திருமணம் செய்து கொண்டதாக செய்திகள் பரவின. மேலும் ஜாய் இன்ஸ்டாகிராமில் நான் ஆறு மாதம் கர்ப்பமாக இருக்கின்றேன் என்று அறிவித்ததும் ரசிகர்கள் அதிர்ச்சியில் மூழ்கினர். ஆனால் கதைக்கு பெரிய திருப்பம் கொடுத்ததுதான் வழக்குகள். ஜாய் கிறிசில்டா ரங்கராஜ் மீதும் ரங்கராஜ் ஜாய் கிறிசில்டா மீதும் மாறி மாறி புகார்களை கொடுக்க வழிகிட்டனர். அதில் ஜாய் கிறிசில்டா மோசடி வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றார். தவறான வாக்குறுதிகள், என்னை குழந்தை கொடுத்து ஏமாற்றுதார், என் குழந்தைக்கு நீதி வேண்டும் போன்ற வகையில் அவர் வழக்குகளை கொடுத்துள்ளார். ரங்கராஜ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அவரது நிறுவனத்தில் பதினைந்து நாட்களில் பன்னெண்டு தசம் ஐந்து கோடி இழப்பு ஜாய் கிறிசில்டாவினால் ஏற்பட்டுள்ளதாக கூறி சமூக ஊடகங்களில் இன்டிமேட் புகைப்படங்கள், வீடியோக்களை வைரலாக்கி மக்கள் மத்தியில் விவாதம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகின்றது.
இதனை காரணம் காட்டி மாதம்பட்டி ரங்கராஜ் புகார் அளித்துள்ளார். அந்த வகையில் மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு செஃப், நடிகர், என்டர்பிரினர். ஜாய் கிறிசில்டா ஒரு காஸ்டியூம் டிசைனர், ஸ்டைலிஸ்ட். இவர்களின் காதல், திருமணம், புகார், வழக்குகள் இவை அனைத்தும் தற்போது தமிழ் ஊடக உலகில் மிகப்பெரிய சர்ச்சையாக உருவாகியுள்ளது. உண்மை எது? நியாயம் யாருக்கு? நீதிமன்ற தீர்ப்புத்தான் சொல்ல வேண்டும். அந்த நாள் வரைக்கும் இது ஒரு அன்பினிஷ்ட் ஸ்டோரி.